செவ்வாய் வக்ரம் விளிம்பு இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவரோடைய வாழ்றது பயங்கர போராட்டமாக இருக்கும். திருமணம் பண்ணலினாலே ஏங்குறாங்க, பண்ணாலும் ஏன்டா பண்ணணும், திருமணத்தை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. காதல் திருமணம் பண்ணால் கொஞ்சம் அனுசரித்து போகிறாங்க, புரிதலோட கொஞ்சம் அனுசரித்து போகிறாங்க. அதுவே வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இந்த கிரகநிலைகள் இருந்தது அப்படின்னா அது ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே பிரிஞ்சிடுறாங்க. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க, நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு திருமணம் பண்ணுறாங்க. பொதுவாக நட்சத்திரம் பொருத்தம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக குடும்ப வாழ்க்கை அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். செவ்வாய் பவராக இருக்கவே கூடாது பெண் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா கேர்ஃபுல்லாக திருமணம் பண்ணணும். இல்லைன்னா இந்த மாதிரி சிக்கல்களை நம்ம சந்திக்கணும். ஜாதக ரீதியாக வந்து பரிகாரம் பண்ணி எந்த கிரகங்களையும் மாற்ற முடியாது. ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம லைஃப் இப்படி தான் அமைய போகுது அப்படிங்கிற ஒரு ஸ்கேல் மாதிரி இருக்குது.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ராஜநாடி ஜோதிடர் திருமதி கல்பனா அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம். அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு வணக்கம். எங்களுடைய ராஜநாடி ஜோதிட கலையரசு பார்த்திபன் சார் அவர்களுக்கும் வணக்கம்.
நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு சொல்லி ரெண்டு லைஃப் இருக்கும் இல்லைங்களா? ஸோ ரெண்டாவது பகுதி அப்படிங்கிறது வந்து ஒரு அழகான தருணம். ஒரு திருமணத்துக்கு அப்புறம் வந்து ஒரு லைஃப் ஸ்டார்ட் ஆகுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா? அந்த ஒரு நல்ல விஷயம் வந்து தடைகளோ தாமதமோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகிறதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள் ஜோதிட ரீதியாக நீங்க சொல்லுவீங்க மேடம்?
ஜோதிட ரீதியாக பொதுவாக பார்க்குறீங்க அப்படின்னா ஆண் ஜாதகத்துக்கும் சரி பெண் ஜாதகத்துக்கும் சரி, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பவராக இருக்கும். சுக்கிரன் வந்து வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து தாமதமாக திருமணம் பண்ணுறாங்க. இல்லை முன்கூட்டியே திருமணம் பண்ணாலும் அந்த லைஃப் வந்து அவங்களுக்கு வந்து பெருசாக நல்லா இருக்கிறது இல்லை. பெரும்பாலான மக்கள் பார்த்திங்கன்னா சுக்கிரன் பவராக இருக்கக்கூடிய ஜாதகத்தில் எல்லாருமே தாமதமாக தான் பண்ணுறாங்க.
ம்
எப்படி பவராக இருக்கும் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் வந்து உச்சம் நீசம் இந்த மாதிரி இருந்தாலும் ஒரே பவர் தான். எல்லாரும் சொல்லுவாங்க உச்சமாக இருந்தால் அந்த ஜாதகம் வந்து நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும், நல்லா அருமையான மனைவி கிடைப்பாங்க அப்படின்னாலும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் நீசமாக இருந்தாலும் என்ன பரிவர்த்தனை விளிம்பு இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தது, சுக்கிரன் இருந்தது அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதோட வாழ்க்கையை வாழ்நாள் ஃபுல்லாக அதுக்காக ஏங்கக்கூடிய அமைப்பு.
ம்
திருமணம் பண்ணினாலும் சிக்கல் தான். பொதுவாகவே தாமதமாக தான் இவங்களாம் திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் வந்து எப்படா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு கற்பனையிலேயே ஏக்கத்திலேயே அது இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 29-30 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணுறது பெஸ்ட்டு. ஆனால் 23 வயசில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருமே அந்த திருமண வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிடுது. ஆக மொத்தம் ரெண்டுமே வந்து திருமணத்துக்காக ஏங்கக்கூடிய ஜாதகமாக போயிடுது. திருமணம் பண்ணலினாலும் ஏங்குறாங்க, பண்ணாலும் ஏன்டா பண்ணணும், திருமணத்தை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது.
ம் ம்
அதனால ஜாதகங்கள் அப்படிங்கிறது 29-30 வயசுக்கு மேலே பண்ணுறது அப்படின்னா அப்பவும் நல்லா இருக்குமான்னு கேட்டால் நல்லா இருக்க போகிறது இல்லை, கொஞ்சம் புரிதல் இருக்கும். 29-30 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி வந்துடும்.
ஒரு மெச்சூரிட்டி வந்துடும்.
ஓகேங்களா? அப்போ வந்து திருமண வாழ்க்கை இதுதான் நம்ம லைஃபு, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், இது நம்மளுக்கு வயசாயிருச்சு, இனிமேல் நம்ம வேறு வாழ்க்கை வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுசரித்து போகக்கூடிய அமைப்புகள் வந்து 29-30 வயசுக்கு மேலே இருக்கிறனால 29-30 வயசில் பண்ணுறது சிறப்பு. அப்புறம் ஒரு சில பெண் ஜாதகத்தில் அப்படித்தான். செவ்வாய் வக்ரம் விளிம்பு இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவரோடைய வாழ்றது பயங்கர போராட்டமாக இருக்கும்.
ஓகே.
ரொம்ப சிக்கலாக இருக்கும். கணவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த பொண்ணுக்கு தகுந்த மாதிரியே இருக்கவே மாட்டாங்க, ஆப்போசிட்டாக இருப்பார்.
ம்.
அதாவது அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வரக்கூடிய அமைப்பெல்லாமே இருக்குது. வேண்டாம் அந்த திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அவர் திருமணம் அந்த பொண்ணுக்கும் தாமதமாக தான். செவ்வாய் வக்ரம் விளிம்பு அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த பொண்ணுக்கும் தாமதமான திருமணமாகும்.
ம்.
அந்த தாமதமாக திருமணமானாலும் அதில் வந்து ஒரு நிம்மதியற்ற சூழல் இருக்கும். அதுவே செவ்வாய் ராகு செவ்வாய் கேது அந்த ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா, மெயினாக செவ்வாய் ராகு இருந்ததுன்னா கணவர் இருக்கிறதே இல்லை.
ஓகே.
நிறைய ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு இருக்க ஜாதகங்கள் நிறைய வருது.
ம்.
பார்த்தா கணவர் கன்ஃபார்மாக இருக்கிறதே இல்லை. ஒன்று வேறு திருமணம் பண்ணுறாரு, வேறு திருமணம் பண்ணுறதுக்கு கிரக இணைவுகள் இருக்குது, அது இருந்தால் பண்ணுறாங்க, இல்லைன்னா அவங்க இறந்துடுறாங்க.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இந்த பொண்ணு வந்து லைஃப் லாங் வந்து தனித்து தான் வாழணும்.
ம்.
அதாவது ஆண் துணை அப்படிங்கிறது இருக்காது. அந்த துணைக்காக அந்த பொண்ணு ஏங்கிட்டே இருக்கும். ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகளை கொடுக்கும். வந்து செவ்வாய் அப்படிங்கிறது கணவர், ராகு வந்து எதிர்பார்ப்பு, கணவர் மூலியமான எதிர்பார்ப்புகளை அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டே இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஆனால் அது வந்து கிடைச்சது அப்படின்னாலும் அது நிலையாக இருக்காது.
ஓகே. இந்த மாதிரி பிரிவு விஷயமெல்லாம் வந்து எந்த வயதுக்கு மேலே அப்படி ஆகும்? இப்போ சப்போஸ் இப்போ திருமணம் ஆன உடனே நடக்குமா, இல்லை கொஞ்சம் வருஷங்கள் ஆனதுக்கப்புறம் இந்த பிரிவுகள்லாம் நடக்கும்?
திருமண விஷயங்கள் அப்படிங்கிறது காதல் திருமணம் பண்ணால் கொஞ்சம் அனுசரித்து போகிறாங்க, புரிதல் அப்படிங்கிறது இருக்குது.
ம். ம்.
கொஞ்சம் லவ் பண்ணிட்டோம் நம்ம வந்து வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுற நபர்களும் சரி, இல்லை லவ் மேரேஜ் பண்ணுற வீட்டு அரேஞ்ச் மேரேஜாக பண்ணி வச்சாலும் சரி, லவ் அண்ட் அரேஞ்ச் பண்ணுறவங்களும் சரி, நம்ம லவ் பண்ண பொண்ணு அப்படின்னு மேலே ஒரு புரிதலோட கொஞ்சம் அனுசரித்து போகிறாங்க. அதுவே வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இந்த கிரகநிலைகள் இருந்தது அப்படின்னா அது ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே பிரிஞ்சிடுறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த அந்த நிகழ்ச்சி கூட ஒரு பெரிய அந்த ஜாதகத்தில் குறை இருக்கும், ஆனால் பொருத்தம் பார்த்துருப்பாங்க.
ஆமா.
அந்த நிகழ்ச்சி வந்து பொருத்தம் பார்க்காம அந்த மேரேஜ் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவ்வளோ கிராண்டாக பண்ணிக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி சூழல் அந்த பொண்ணுக்கு ரிதன்யாவுக்கு நடந்தது அப்படின்னா அந்த ஜாதகத்தில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இப்போ ஜாதகர்கிட்ட கொடுத்து நம்ம கணிச்சு தானே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றோம்.
ஆமாம்,
அப்படிங்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை வரதுக்கு என்ன காரணமா இருந்தது?
காரணங்க மேம். இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க, நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்து தான் திருமணம் பண்ணுறாங்க. பொதுவாக நட்சத்திரம் பொருத்தம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக குடும்ப வாழ்க்கை அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ம்.
அதில் வந்து சுக்கிரன், செவ்வாய், சூரியன் புதன் நினைவு இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்குது.
ஓகே.
ஒரே கட்டத்தில் சூரியன் புதன் நினைவு இருந்தாலும் அந்த கணவன் மனைவிகள் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது இல்லை, தாம்பத்தியத்தில் நிறைய பிரச்சனை வருது. அதுவே குடும்ப விரிசலுக்கான பிரச்சனைகளாகவும் மாறுது. அதெல்லாம் பார்க்கணும். ஒரு பொண்ணு ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரம், விளிம்பு, சூரியன் புதன் நினைவு, குருவுடன் இணைந்த கிரகங்கள் விளிம்பு, பரிவர்த்தனை இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த லைஃப் நல்லாவே இருக்காது, கண்டிப்பாக ஸ்பாயில் ஆயிரும்.
ஓகே. ம். ம்.
அந்த ஏதாவது ஒரு சூழல்னால அந்த பொண்ணு வந்து பிரிஞ்சு வந்துடும். அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா புதன் வக்ரம் எல்லாம் இருந்தது அப்படின்னா தற்கொலைகள் எண்ணங்களை தூண்டும். இதெல்லாம் இருந்து புதனும் அதில் வக்ரமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி சூசைட் பண்ணுறது அந்த மாதிரி எண்ணங்களெல்லாம் சீக்கிரமாக தூண்டும். அப்புறம் சந்திரன் பவராக இருந்தாலும் சனி சந்திரன் அந்த குரு சந்திரன் நினைவெல்லாம் இருந்தாலும் அவப்பெயர்கள் உண்டு பண்ணும்.
எல்லா கிரக நிலைகளையும் பார்க்கணும். மெயினாக ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பவராக இருக்கவே கூடாது. பெண் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா கேர்ஃபுல்லாக திருமணம் பண்ணணும். இல்லைன்னா இந்த மாதிரி சிக்கல்களை நம்ம சந்திக்கணும்.
ஓகே. இந்த மாதிரி திருமணத்துல பிரச்சனை வரக்கூடிய ஜாதகம் எல்லாமே வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி திருமணத்தை வந்து தாமதமா பண்றது வந்து நல்லது அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா?
நல்லதுங்க.
இப்போ சீக்கிரமா பண்ணதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகுது அப்படின்னு சொல்றீங்களா? ஆனா இது எப்படி திருமணம் பண்ணாலுமே வந்து பிரச்சனைகள் வரதானே செய்யும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இதற்கான தீர்வு அப்படிங்கும் போது என்ன?
தீர்வு அப்படிங்கிறதுங்க மேம், நம்ம என்ன பண்ணணும், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நம்மளோட லைஃப் எப்படின்னா ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஒரு வழிகாட்டி தான்.
ஓகே.
ஜாதக ரீதியாக வந்து பரிகாரம் பண்ணி எந்த கிரகங்களையும் மாற்ற முடியாது. ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம லைஃப் இப்படி தான் அமைய போகுது அப்படிங்கிற ஒரு ஸ்கேல் மாதிரி தருது.
ஓகே.
அதை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு திருமணம் பண்ணால் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியும். தெரிஞ்சதுனாலும் அதுக்கு வந்து உண்டான நம்ம சொல்யூஷன் என்ன, நம்ம அனுசரித்து தான் போகணும். ஓகேங்களா? ஒரு பஜாரியே ஒரு பொண்ணு வரணும் நம்மளுக்கு அப்படின்னாலும் அது வந்துதான் ஆகும்.
ஆமா.
எந்த பொண்ணை திருமணம் பண்ணாலும் உங்களோட விதி அது, நம்மளோட விதி நம்ம ஜாதகத்தில் இது இருக்கிறப்போ அது வந்து நீங்கள் எந்த திருமணம் பண்ணாலும் எந்த பொண்ணு பண்ணாலும் அந்த பொண்ணோட கேரக்டர் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும்.
ஆமா.
நீங்கள் அதை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. இல்லை அப்படின்னா உங்களை விட்டு பிரிஞ்சிடும். மனைவி மூலியமாக ஏதாவது ஒரு ரீசன்னால நீங்கள் வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகணும் அப்படிங்கிற விதி இருக்கிறப்போ எதுவுமே நம்ம பண்ணவே முடியாது. அது பிரச்சனைகள். ஆனால் அமைதியான பொண்ணு நல்ல பொண்ணு அப்படின்னு இருந்தால் அந்த பொண்ணு விட்டு பிரிஞ்சிடும். இயற்கையாகவே ஒன்று இறந்துருவாங்க, இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலை நோய் வாய்ப்பட்டு வீட்டில் வந்து ஒரு ஏதோ ஒரு முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. இல்லை நல்ல பஜாரியாக இருக்கக்கூடிய பொண்ணு இருக்கும், நல்ல முறையாக இருக்கும். அது அந்த பொண்ணு கூட வாழ்றதுக்கு ஒரு சிரமமாக இருக்கும், சிக்கலாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் கிரக நிலைகள் இருந்தால் அப்படி பண்ணணும். பரிகாரம் அப்படிங்கிறது இதில் கிடையவே கிடையாது. அனுசரித்து போகணும், அதுதான் மெயின்.
இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த நீங்க ராஜநாடி முறையில கணிச்சு சொல்றப்போ ஒரு விஷயம் வந்து நீங்க சொல்றீங்க என்னன்னா, தொடர்ந்து அந்த ஃபேமிலியில வந்து அந்த நிகழ்வுகள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். இப்போ திருமணம் தாமதம் நடக்குது அப்படின்னா அவங்க ஃபேமிலியில வேற யாருக்காவது அந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்க சொல்றீங்க இல்லைங்களா? இதை வந்து நீங்க எப்படி கணிச்சு சொல்றீங்க?
ஜெனட்டிக்காகவே இருக்குங்க மேம். இப்போ வந்து சூரியன் புதன் நினைவு செவ்வாய் வக்கரம் விளிம்பு இருந்தது அப்படின்னா ஜெனட்டிக்கல் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தைக்கோ சித்திக்கோ இல்லை அவங்களோட ரிலேட்டிவ்ல பெரியம்மா பொண்ணு பெரியப்பா உறவுகள் எல்லாமே கன்ஃபார்மாக திருமணம் ஆகாமல் இருப்பாங்க.
ஓகே.
மெயினாக தாய் மாமா உறவுகள் இந்த மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ நம்மளோட பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணமே ஆகலை அப்படின்னு வந்தால் அவங்களோட ஃபேமிலியில் தாய் மாமனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, தாய் மாமனோட லைஃப் எப்படி இருக்குது, அத்தையோட லைஃப் எப்படி இருக்குன்னா அத்தை திருமணமாகி கொஞ்ச நாள்லேயே பிரிஞ்சு பண்ணிட்டாங்க, தாய் மாமனுக்கு பொண்ணே கிடைக்கலிங்க, திருமணமே பண்ண முடியல, அவர் வீட்டில் தான் இருக்கிறாரு, சொத்தெல்லாம் நிறைய இருக்குது, ஆனால் பண்ண முடியல, என்ன பண்ணுறது, நாங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கு ஜெனட்டிக்காக தாங்க மேம் வருது.
ம். ஓகே.
அவங்களோட அந்த மாமாவுக்கு அப்படி மாமா ஜாதகத்தை பார்த்தா அவங்களோட தாத்தா யாராவது இந்த மாதிரி பண்ணாமல் இருப்பாங்க. ஏதாவது ஒரு ரெண்டாவது தலைக்கட்டு மூணாவது தலைக்கட்டு அந்த ஜெனட்டிக்கல் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக திருமணமாகாத நபர்கள் இருக்காங்க. அப்புறம் திருமணமே ஆயிருந்தாலும் அவங்க வந்து ஃபேமிலியோடு இல்லாமல் தனித்து வாழக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நபர்கள் ஜெனட்டிக்காக வந்துட்டு தான் இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து சர்க்குலர் மோஷன்லேயே நடந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? ஸோ இதற்குண்டான எண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்போ இருக்கும்?
எண்ட் அப்படின்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஜாதி மாறிய திருமணம், மதம் மாறிய திருமணம், இந்த மாதிரி நம்மளோட இதிலிருந்து மாற்ற திருமணங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட மாற்றங்கள் வருது.
ஓகேங்களா? இப்போ வந்து ஜாதி மாதிரி திருமணம் பண்ணாலும் அதோட இயல்பு மாறுது. உடனே அதோட கேட்டகரி மாறி உடனே வந்துடுதுங்க. சனி வக்ரமாக இருக்கும் அந்த ஜாதகத்தில். அப்போ குரு ராகு இணைவு இருக்கும். அந்த மாதிரி ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா வேறு ஜாதி வேறு மதத்தில் திருமணம் பண்ணுறாங்க. அப்போ பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காகவே அந்த இயல்புகள் மாறிடுதுங்க. ஜெனட்டிக் பிரச்சனை மாறிடும்.
ஸோ இந்த மாதிரி மதம் மாறின திருமணங்கள் வந்து இப்போ ஒரு 30 இயர்ஸோ 40 இயர்ஸோ முன்னாடி வந்து அந்த மாதிரி அதிக அளவில் இருந்திருக்காது.
ஆமாங்க.
ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நிறைய அந்த மாதிரி நடக்குது. ஸோ இப்போ இனிமே வர ஜென்ரேஷனுக்கெல்லாம் இதுலேருந்து விடுபடுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கா?
சான்சஸ் இருக்குங்க மேம். ஒன்று வந்து அந்த ஜாதக ரீதியாக இருக்கணும்.
ஓகே, பண்ண முடியாது.
எல்லாருமே வந்து மதம் மாறி திருமணம் பண்ணவே முடியாதுங்க.
ஓகே.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குரு ராகு இணைவு இருக்கிறவங்க கன்ஃபார்மாக வந்து மதம் மாறிய திருமணம், ஜாதி மாறிய திருமணம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறப்ப தான் அது மாறும். அது வந்து உடையணும்னு ஒரு அமைப்பு விதி இருக்கணும், அதுலேயும் இருக்கணும். சனி வக்ரமாக இருக்கணும். அதுதான் வந்து ஜெனட்டிக்காக உடைக்கக்கூடிய அமைப்பு. அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் இருக்கும். நான் எல்லாத்துக்குமே இருக்குமா அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக கிரகங்கள் நிலைகள் இருந்தால் தான் மாறும், இல்லாட்டி மாறாதுங்க.
இப்போ திருமணம் விஷயத்துல பிரச்சனை அப்படிங்கிறப்போ, இப்போ ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா, இப்போ எல்லாத்துக்குமே வந்து சீக்கிரமா கல்யாணம் நடந்துரும், இல்ல கல்யாண வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். அந்த குடும்பத்துல இருக்கிற ஏதோ ஒரு குழந்தைங்களுக்கு மட்டும் திருமணத்துல வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருது. இது எதனால வரும்?
சொந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே திருமணம் ஆயிருந்தாலும் அவங்க எல்லாருமே வந்து திருமணம் ஆனது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்து சந்தோஷமாக வாழ்கிறாங்களா, அவங்களோட லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். ஒரு குழந்தை வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னா, ஒரு பொண்ணோ பையனோ இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ரிலேட்டிவ்ல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக திருமண வாழ்க்கை சிறப்பாக யாருமே வாழவே முடியாதுங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். அது இந்த பையன் ஜாதத்துலேயும் பொண்ணு ஜாதத்துலேயும் ரொம்ப பாதிச்சிருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் பெண் ஜாதகத்துலேயும் செவ்வாய் அப்படிங்கிறது பாதிச்சிருக்கும். அப்படி பாதிப்புகள் இருந்தது அப்படின்னா சூரியன் மொத நினைவு ஒரே கட்டத்தில் இருந்தாலும் பாதிப்புகள் இருக்குது. அப்படி அவங்க வந்து தனித்து தான் வாழணும். அதே பார்த்திங்கன்னா சனி குரு இந்த மாதிரி கிரக நிலைகள் பார்த்திங்கன்னா சனி புதன் பரிவர்த்தனையில இருந்தால் அவங்க வந்து சன்னியாசியாவே போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆனால் அவங்களோட அண்ணன் தம்பியெல்லாம் ஃபேமிலியோடு வாழ்வாங்க. இவர் ஒருத்தர் மட்டும் சன்னியாசியாக போவார். அது வந்து ஜெனட்டிக்கலையும் இருக்குது, அவங்களோட ஜாதகத்துலேயும் அப்படி இருக்கும்.
ஓகே. இது வந்து திருமண வாழ்க்கையும் தாண்டி பொருளாதார ரீதியாவுமே அவங்க கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா? இப்போ திருமணத்துக்கு அப்புறம் அதுவுமே வந்து திருமணத்தை தான் வந்து அவங்க குத்தம் சொல்லுவாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வருது, திருமணத்துக்கு அப்புறம் வருது அப்படின்னா திருமணத்துனால தான் இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அது மேல ப்ளேம் போடுறாங்கல்ல, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அது வந்துங்க மேம், பொதுவாக அவங்க வந்து பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்க திருமணத்துக்கு முன்னாடி அம்பானியாவோ ஒன்றும் வந்திருக்க மாட்டாங்க. அப்பவும் போராட்டம் தான். இப்போ குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக வந்துடுது. அப்புறம் அவங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது அங்கே அந்த இடத்துல குறையும். அதாவது இப்போ 100 ரூபா சம்பாதிக்கிறவன் 100 ரூபாயே சம்பாரிச்சிருந்தா குடும்பத்தை ரன் பண்ண முடியாது.
ஆமா,
வருமானத்தை அதிகமான வேண்டியது. மெயினாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகுவோட நினைவுகள் இருந்தால் அப்படின்னா பொருளாதார ஆசைகள் அவருக்கு அதிகமாகவே இருக்கும். சுக்கிரன் ராகு, குரு ராகு, குரு ராகு சுக்கிரன் நினைவு இதெல்லாம் இருந்தது அப்படின்னாலும் பொருளாதாரத்து மேலே அதிக நாட்டங்கள் அவருக்கு இருக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறது பொருளாதாரத்தையும் குறிக்கும், மனைவியும் குறிக்கும். ரெண்டு மேலேயுமே ஒரு வெறுப்பு விரக்தியாகவே இருப்பார். மனைவி கூட சந்தோஷம் வாழ முடியாது. பொருளாதாரத்தை தேடிட்டே இருப்பார். அது பொண்ணு மூலியமாக கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரதட்சணை, அதாவது பொண்ணு மூலியமாக நம்மளுக்கு ஏதாவது பொருளாதாரம் வருமா, ஆதாயம் இருக்கா அப்படிங்கிற தேடல்கள் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ஆதாயம் இருக்கா? ஓகே. ம்.
எவ்வளோ கொடுத்தீங்கனாலும் அவருக்கு வந்து மனசு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. தேடல்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகு இணைவு அந்த ஜாதகத்தில் இருக்கும். அது நம்ம இருக்கிற வாழ்க்கையை வந்து வருமானத்தை அதிகம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி பண்ணாங்கன்னா நல்லா இருக்கலாம். அதை விட்டுட்டு பொண்ணு மூலியமாக வருமானம் வரணும், திருமணத்துக்கு அப்புறம் வருமானம் வரணும்னா அது நடக்காதுங்க. வருமானத்தை அதிகம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து சொந்த தொழில் பண்ணலாம், இல்லை பிஸ்னஸ் என்ன மாதிரி இருக்குது, அதுக்கு வேறு கிரக நிலைகள் இருக்குது. சூரியன் சனி எல்லாம் நல்லா இருந்ததுன்னா அது சொந்த தொழில் பண்ணலாம்.
ம்
வேலை மாற்றங்கள் எல்லாம் இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்த்தா பண்ணலாம் அப்படின்னா நல்லாவே இருக்கலாம்.
ம்
ஆனால் அதெல்லாம் பார்க்காம சும்மாவே இருந்துட்டு 100 ரூபா சம்பளத்துக்கு 500 ரூபா சம்பளத்துக்கு போயிட்டு இருந்து குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படின்னா அது முடியாது. அதனால கொஞ்சம் மாற்றங்கள் அப்படிங்கிறது அவங்களும் தேடணும். தேடினா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம்.
இப்போ திருமணத்துல பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லா கேட்டகரியான குரூப் ஆஃப் பீப்புள்லையுமே வந்து நடக்குது. இப்போ ஏழையா இருக்கவங்க அவங்க வீட்லயுமே நடக்குது, பணக்காரங்களா இருக்காங்க அவங்க வீட்லயுமே நடக்குது. ஸோ இது வந்து எப்படி நடக்குது? கிரக நிலைகள் எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும்? ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும்?
அதாவது வந்துங்க, ஒரு ஜாதகத்தில் ஒரு ஆண் ஜாதகத்துலேயும் சரி பெண் ஜாதகத்துலேயும் சரி குருவுடன் இணைந்த கிரகங்கள் வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு இந்த 3 கேட்டகரி இருக்கவே கூடாதுங்க. அது இருந்தது அப்படின்னாலும் அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அடுத்த வாழ்க்கை தேடி போகிறாருன்னு அர்த்தம். அது வந்து குரு செவ்வாய் இணைவு, அதே ஜாதகத்தில் குரு செவ்வாய் இணைவு இருந்தது அப்படின்னாலும் அவங்க பார்த்தீங்கன்னா விவாகரத்தை நோக்கி போகிறாங்க. அந்த டைவர்ஸ் நோக்கி அப்ளை பண்ணி டைவர்ஸ் வாங்கி வேறு திருமணம் பண்ணுறாங்க. அதுவே குரு செவ்வாய் இணைவு இல்லை அப்படின்னா அவங்க வந்து அஃபயரில் சிக்கிக்கிறாங்க.
ஓகே ஓகே
ஏதாவது ஒரு சூழலில் அவங்க வந்து ரெண்டாவது வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக வாழ்ந்துடுறாங்க. ஆனால் அந்த குரு செவ்வாய் இணைவு இருக்கிறவங்க தான் கன்ஃபார்மாக பிரிஞ்சு வெளியில் தெரியும், வெளியில் தெரியிற மாதிரி பிரிஞ்சு வேறு திருமணம் பண்ணுறது எல்லாமே இந்த குரு செவ்வாய் இணைவு இருக்குது. குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்குது. அதுவே பெண் ஜாதகத்துலேயும் குரு தான். அதுவே பார்த்தீங்கன்னா பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் இருக்கக்கூடிய கிரகங்களும் அப்படி இருந்தது அப்படின்னா அந்த பொண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா கணவருடன் வாழ்கிற வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக இருக்காது. செவ்வாயுடன் இருக்கிற கூடிய கிரகங்களும் விளிம்பு, பரிவர்த்தனை இதெல்லாம் இருக்கும். அப்புறம் அதில் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஜாதகத்துலேயும் அப்படி இருக்கும். ஆண் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் ரெண்டாவது வாழ்க்கை தேடி போகிறாங்க. நான் பார்க்கக்கூடிய பொதுவாக ஒரு 100 ஜாதகம் ஒரு நாளைக்கு பார்க்குறோம், ஆன்லைனில் பார்க்குறோம் அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஜாதகங்கள் இந்த மாதிரி தான் வருது. எல்லாத்துக்குமே ரெண்டாவது லைஃப் இருக்குது.
ஓகே.
யாருமே நோ சொல்கிறதே இல்லை. ஆமாங்க மேம், இருந்துச்சுங்க மேம், இருக்குதுங்க மேம், இனிமேல் அந்த மாதிரி இருக்கலான்னு இருக்கிறேங்க மேம், இதுதான் பதில் வருதே தவிர இல்லைங்க மேம் நான் ஒரே வாழ்க்கை போதுன்னு யாருமே சொல்கிறதில்ல. அந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் சூழல்கள் மாற்றிடுது, கண்டிப்பாக அந்த வாழ்க்கைக்கு போகிறாங்க.
இப்போ கிரகத்துக்கு உண்டான காரகத்துவம் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து எப்படி உருவாகுது? கிரகங்களோட நிலைகள் வந்து எப்படி உருவாகுது?
பொதுவாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பெண் அப்படின்னு ஏன் வச்சுருக்காங்க அப்படிங்கன்னா, சுக்கிரன் வந்து நல்லா நளினம், அழகு இந்த மாதிரி இருக்கனால பெண்களுக்கு அந்த இது கொடுத்துருக்குறாங்க. புதன் அப்படிங்கிறது சகோதரி, சூரியன் அப்படிங்கிறது தந்தை. தந்தை வந்து சூரியன் ஆளுமையாக இருக்கிறதுனால வந்து ஆளுமை தந்தையோட கேட்டகரியை வந்து சூரியன் வச்சுருக்குறாங்க. சனி அப்படிங்கிறது தொழில், அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே, தொழில் சம்மந்தப்பட்டது எல்லாமே இதுன்னு வச்சுருக்குறாங்க.
ஓகே. ம்.
அதனால் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த போன பாரம்பரிய ஜோதிடத்துலையும் சரி எல்லா ஜோதிடத்துலையும் சரி காரகங்கள் அப்படின்னா ஆதி காலத்துலேருந்து உருவாகக்கூடிய ஒன்று தான். அதை வச்சு தான். ஆனால் நாங்கள் பார்க்கக்கூடிய முறைகள் பார்த்திங்கன்னா கிரகங்கள் மட்டும்தான். அவங்க எல்லாமே நட்சத்திரத்தை வச்சு பார்ப்பாங்க. கிரக காரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மெயினாக பார்த்தீங்கன்னா கிரக காரகங்கள் என்னென்ன சொல்லுதோ அதுதான் நடக்கும்.
இப்போ கிரகங்களோட சேர்த்து இந்த தசாபுத்திகளுமே சொல்றாங்க. பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து தசாபுத்திகள் நல்லா இருந்தால் தான் கல்யாணம் ஆகிற ஸ்டேஜ்ல இருந்து அதுக்கப்புறம் இருக்கிற லைஃப் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் வந்து எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கணிக்கிறீங்க?
தசா புத்திகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு தசாவும் 20 வருஷம், 25 வருஷம், 10 வருஷம், 5 அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. ஆனால் ஒருத்தரோட வாழ்க்கை அவ்வளோ வருஷமும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. மாற்றங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ லவ் பண்ணுறாங்க, 2-3 வருஷத்தில் பிரிஞ்சிடுறாங்க அப்படின்னா அந்த தசா புத்தி ஆனால் புதன் தசைகளில் இருந்துகிட்டே தான் இருக்கும். புத்தியும் தசைகள் பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதக ரீதியாக மாற்றங்கள் வர்றதே இல்லை. எங்களோட நாடி முறையில் பொறுத்த வரைக்கும் கிரகக்காரங்கள் தான், அந்த கோச்சார கிரகங்கள் தான் மெயின். அதில் வந்து ஒரு புதன் வக்ரம் அப்படின்னாலும் அந்த காதல் பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு தொடர்ந்து வந்துடும். அது எந்த தசை நடந்தாலும் என்ன புத்தி நடந்தாலும் பிரச்சனைங்கிறது பிரச்சனை தான், கண்டிப்பாக பிரிவுகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்குங்க. அப்புறம் வந்து திருமணம் தடைகள் அப்படிங்கிறது எந்த தசை நடந்தாலும் சுக்கிர தசையே நடக்கும், நல்லாவே இருக்குதுங்க, சுக்கிர தசை தான் நாங்கள் நடக்குது எங்களுக்கு அப்படிம்பாங்க. அது அப்போது திருமணம் ஆகுமானா கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அப்போ ரொம்ப பவராகவோ அந்த மாதிரி இருந்ததுன்னு ஆகவே ஆகாது. அப்புறம் குரு தசை நடக்குதுங்க, எனக்கு வந்து கல்யாணம் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அந்த அப்பவும் நடக்காது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கோச்சார கிரகங்கள் தூண்டணும், சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கணும், இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் அமையும்.
ஓகே. இப்போ வந்து திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து எதனால நடக்குது? இப்போது லவ் மேரேஜாக இருந்தாலுமே அப்படி நடக்குது, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலுமே அப்படி நடக்குது. இப்போது லவ் மேரேஜ்க்கு வந்து ஜாதகமே பார்க்க தேவையில்லை அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? ஆனால் வந்து அது அவசியமாக பார்க்கணுமா? ஏன்னா இப்போ செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இப்போ நிலவிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
லவ் மேரேஜ் அப்படிங்கிறது புதன் சுக்கிரன் நினைவு இருந்தால் கண்டிப்பாக காதல் திருமணம் நடக்குது. புதன் சுக்கிரன் நினைவு இருந்த காதல் திருமணம் நடக்குது அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ அந்த பொண்ணை விட்டுட்டு போகவே முடியாது. லவ் பண்ணுற நாங்கள் ஜாதகமே பார்க்க மாட்டோம். லவ் பண்ணுற எல்லா அப்புறம் எதுக்கு நீ ஜாதகம் பார்க்குற? கண்டிப்பாக சிக்கல் இருக்கும், இல்லாமையில போகாது. லவ் பண்ணாலும் லவ் மேரேஜ் பண்ணாலும் பிரிவுகள் வராமல் இருக்காது, இருக்கும். இருந்தாலும் அனுசரிப்பு அப்படிங்கிறது இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா அனுசரிப்பு தான். காதல் திருமணம் பண்ணிவிட்டு நம்மளை நம்பி இந்த பொண்ணு வந்துருச்சு, நம்ம எவ்வளவோ விட்டு கொடுத்து போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த புரிதல் அப்படிங்கிறதா இருக்குது தவிர லவ் மேரேஜுக்கும் ஜாதகத்துக்கும் சம்மந்தமே இல்லை.
ம் ம்
கன்ஃபார்மாக லவ் மேரேஜ் பண்ணியும் அந்த பிரிவுகள் வரணும்னு விதி இருந்ததுன்னா கண்டிப்பாக வரும். நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணவங்களாம் பிரிஞ்சு தான் இருக்காங்க, செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அப்புறம் வந்து தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் திருமணம் பண்ணிடுவாங்க. அப்புறம் வீட்டில் சொல்லி மறுபடியும் பிரித்து மறுபடியும் வீட்டில் போய் வேற ஒரு திருமணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக அவங்களுக்கு 2 திருமண அமைப்புகள் இருக்கும். இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனைகள் வருது.
இப்போ திருமணத்துக்கு அப்புறம் பிரிவு, சுப பிரிவு, அசுப பிரிவு அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ என்னதான் இருந்தாலும் அது பிரிவு தான். இப்போ தூரத்துல இருக்காங்க, வெளிநாட்டுல இருக்காங்க அப்படின்னாலுமே அது ஒரு சுப பிரிவா இருந்தாலுமே உள்ளுக்குள்ள அவங்களுக்கு தான் தெரியும் அது என்ன எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான கிரக அமைப்பா இருக்கும்?
சுப பிரிவு அசுப பிரிவெல்லாம் சுபம் அசுபம் எல்லாம் ஜாதகத்தில் கிடையவே கிடையாதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிவுகள் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக பிரிவுகள் அப்படிங்கிறது இருக்கும். அது சுபமா அசுபமானு அவங்களோட மனநிலை பொறுத்து இருக்குது.
மனநிலை பொறுத்தது.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாழ்க்கை சரியில்லை அப்படின்னா அது வந்து சுப பிரிவு தான். செகண்ட் வாழ்க்கை நல்லா இருக்கிறப்ப அது வந்து சுப பிரிவு தான். ஒரு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கணவர் மூலியமாக நல்லாவே எல்லாமே நல்லா பார்ப்பாரு. ஆனால் கணவரோட கேரக்டர் மட்டும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். வேறு பொண்ணு கூட பழகுவார். ஆனால் அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கணவரை விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இருக்காது. அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணும். நம்ம நல்லா எல்லாமே பார்ப்பாரு, ஆனால் அந்த பொண்ணை வந்து இருக்க முடியாது.
ஓகே.
என்னதான் இருந்தாலும் வேறொரு பொண்ணு கூட இவர் இருக்காரு, அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கும்.
ம்
அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு அது அசுப பிரிவு தான். அவங்களோட மனநிலை பொறுத்து தான் வச்சுக்கணுமே தவிர ஜாதக ரீதியாக சுபம் அசுபம்ங்கிறதெல்லாம் இல்லவே இல்லைங்க. என்னென்னா அவங்களோட மனநிலை பொறுத்து தான் அந்த சுபம் அசுபம் எல்லாமே. பொதுவாக பிரிவு அப்படின்னாலே எல்லாத்துக்குமே கஷ்டம்தான். ஒரு வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து திருமணம் பண்ணி போகிறோம் அப்படின்னா நிறைய எதிர்பார்ப்புகளோட ஆசைகளோட போகிறோம். அதில் அந்த ஆசைகள் எதிர்பார்ப்புகளும் அங்கே போய் அது வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, அது அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ அந்த பொண்ணாகட்டும் பையனாகட்டும் கண்டிப்பாக வந்து அது ரொம்ப ஒரு விரக்தியான ஒரு சூழல் தான். ஆனால் வந்து சமுதாயத்துக்காக வந்து கொஞ்சம் அனுசரித்து சரி என்ன பண்ணுறதுன்னு ஒரு பொறுத்து தான் போகிறாங்களே தவிர எல்லாமே அது வந்து லாஸ் தான். அவங்களோட லைஃப் பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷம் வாழ்கிறாங்கன்னா அந்த 10 வருஷம் ஒரு புரிதல் இல்லாமல் தான் வாழ்ந்துருக்குறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அதனால புரிதலோடு வாழணும். மெயினாக பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்த்து நம்மளுக்கு செட் ஆகுமான்னு பார்த்து திருமணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ரெண்டாவது திருமணம் யோகம் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முறையை அமைச்சுக்கணும். அமைச்சிக்காமல் நம்ம பார்த்திங்கன்னா பிரிவுகள் நோக்கி போகிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது.
இப்போ திருமணத்துல பிரச்சனை அப்படின்னு வரப்போ, ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேத்துக்குமே அது பிரிவுங்கிறது வந்து கஷ்டமா தான் இருக்கும். ஸோ இதுல ரொம்ப பிரச்சனைகள் சந்திக்கிறது நீ யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? பெண்களா இருக்குமா, ஆண்களா இருக்குமா?
பொதுவாக இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆண்களுக்கு கோபம் வந்துடும், கண்டிப்பாக பெண்களாக தான் இருப்பாங்க. ஏன் பெண்களாக இருப்பாங்க அப்படின்னா, ஆண்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் போனாலும் ரெண்டாவது மேரேஜ் அப்படிங்கிறது ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் ஒரு பொண்ணு போய் ஒரு அது குழந்தை இருக்குது, குழந்தை இருக்கா பொண்ணுக்கிட்ட தான் அந்த குழந்தை எப்படி இருந்தாலும் சூழலில் வளரக்கூடிய சூழல் நிறைய பக்கம் அப்படித்தான் இருக்குது.
ஆமா ஆமா.
அந்த குழந்தைகளையும் பார்த்துக்கணும், தொழிலுக்கு அடுத்து நம்மளோட நெக்ஸ்ட் வாழ்வாதாரம் அப்படிங்கிறது பார்க்கணும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செகண்ட் வரக்கூடிய கணவர் எப்படி ஒரு குணநலத்தோடு வர்றாருன்னு தெரியாது. ஒருவேளை இந்த பொண்ணோட சொத்துக்கு ஆசைப்பட்டு வரலாம். நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பொண்ணுகள் வந்து அடுத்த வாழ்க்கையை எதிர்பார்த்து போகிறது வந்து ரொம்ப சிக்கல் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் எதுவுமே தெரியாமல் கூட பெண்கள் இருக்காங்க. அதாவது வீட்டை விட்டு வெளியில் வந்து வெளி உலகம் தெரியாத பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து வாழவே தெரியாது, குழந்தைகளை வச்சு ரன் பண்ணவே தெரியாது லைஃப்பை. அவங்க எல்லாமே சிக்கல் படுறாங்க. ஆனால் ஆண்கள் அப்படி கிடையாது. வெளியில் போனால் ஏதோ தொழில் பண்ணிக்கலாம், அப்புறம் ஒரு நாள் 2-3 வருஷம் கழிச்சு ஒரு திருமணம் பண்ணிக்கலாம், அதெல்லாமே இருக்குது. ஆனால் மெயினாக பெண்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க இந்த சூழல்.
ஓகே. நீங்க இப்போ பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, கணவன் மனைவி அமைகிறது அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு கணவன் மனைவி அமைப்பு அப்படிங்கிறது எப்படி உருவாகுது, அதுக்கு உண்டான கிரகநிலைகள் எப்படி இருக்கும், உங்களுக்கு இப்படிப்பட்ட மனைவி தான் அமைவாங்க, இப்படிப்பட்ட கணவன் தான் அமைவாங்க அப்படிங்கிறது எப்படி அமையுது?
ஒரு ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னாங்க, ஒரு ஒரு ஜாதகம், ஒரு ஆண் ஜாதகமே வருது அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ரொம்ப ஒரு டேமேஜாக தான் இருக்கும். ஆனால் அவருக்கு வரக்கூடிய பெண்ணுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் டேமேஜாக இருக்கிற பொண்ணாக தான் வரும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா குரு டேமேஜாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பொண்ணு தான் இந்த ஆணுக்கு அமையும். இவர் தேடிட்டே இருப்பார். 4 வருஷமாக ஜாதகம் பார்ப்பார். 4 வருஷம் பொருத்தம் பார்க்கறதுக்கு வருவார். மெயினாக பொருத்தத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. ஜாதகம் பார்த்து சொல்லுங்கன்னு யாருமே கேட்கறது இல்லை. மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பொருத்தம் அப்படிங்கிறது நல்ல ஆழ் மனதில் பதிஞ்சிருச்சு. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பொருத்தம் பார்க்க மாட்டேன். மெயினாக நான் வந்து ஜாதகம் பார்ப்பேன். அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் ஜாதகம் பார்த்தேன் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை மாற்றவே முடியாது. ஆனால் வரக்கூடிய வரனோட ஜாதகமாவது ஓரளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய ஜாதகங்கள் ஃபுல்லாமே அப்படித்தான் வரும். ரெண்டாவது திருமணத்தை நோக்கி போகிறது, குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு, இந்த மாதிரி தான் வரும்.
ஓகே ஓகே.
அப்புறம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு தேடி கண்டுபிடிச்சி நல்ல ஜாதகம் இது இருக்குது அப்படின்னா அது உடனே அவங்க வேறு ஜோதிடர் போய் பார்த்து பொருத்தம் இல்லை அப்படின்றவாங்க. அப்புறம் பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பொண்ணை திருமணம் பண்ணுவாங்க. அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா இதில் பிரச்சனையோடு தான் இருக்கும். அதாவது ஆணுக்கு என்ன மாதிரி கிரக நிலைகளோ, குடும்ப வாழ்க்கை பிரியணும், கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனை ஆகணும்னு இருக்குதுன்னா பெண்ணுக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படிங்கிறது வரவே வராது.
இப்போ ஒரு மனிதனா பிறந்துட்டா இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா ஒரு சிலர்லாம் திருமணம் பண்ணாமலே இருப்பாங்க, காலம் ஃபுல்லா வந்து அப்படி இருப்பாங்க. ஸோ அது வந்து இயற்கையா அது நடக்குதா இல்ல அவங்களா அப்படி பண்றாங்களா? இது எப்படி நடக்குது?
அவங்க பார்த்தீங்கன்னா திருமணத்தின் மேலேயே ஒரு விரக்தியில் இருப்பாங்க. சுக்கிரன் கேது இணைவு இருக்கிறவங்க, சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவி, கேதுங்கிறது விரக்தி கொடுக்கும். சுக்கிரன் கேது இணைவு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெருசாக திருமணத்து மேலே நாட்டமே இருக்காது. ஆன்மீகத்து மேலே நாட்டம் இருக்கும். ஆன்மீகம் தேடி போகக்கூடிய நபர்கள் இருக்காங்க. சூரியன் புதன் நினைவு இருந்தாலும் பெருசாக திருமணத்தின் மேலே அவங்க ஆசைப்படுறதில்லை. இதெல்லாமே ஒன்றா இருக்கணும். சுக்கிரன் கேது நினைவுகள் இருக்கும் அவங்க ஜாதகத்தில், சூரியன் புதன் தனித்து இருக்கணும். இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்க திருமண பந்தத்து மேலே விருப்பப்படுறதே இல்லை. அவங்க வந்து தனிமையை தான் அதிகமாக விரும்புகிறாங்க. எந்த இடத்து திருமணமே பண்ணாலும் தனியாக தான் வாழ்வாங்க. திருமணம்ங்கிறது பேருக்காகத்தான் பண்ணுவாங்க, தனியாக வாழ்வாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணாத நபர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நினைவுகள் இருக்குது. சுக்கிரன் கேது சூரியன் புதன் நினைவுகள் இருந்ததுன்னா அவங்க கன்ஃபார்மாக தனித்து தான் வாழ்கிறாங்க.
ஓகே ஓகே. இந்த மாதிரி பிரச்சனைகள், திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் எந்த காலகட்டத்தில் அதிகமாக ஆச்சுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
காலகட்டம் அப்படிங்கிறது ஆதி காலத்திலிருந்தே இருக்குங்க. அப்போ மன்னர்கள் அரசர்கள் காலத்திலேருந்தே இருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாது. அப்போல்லாம் அரசர்களுக்கு 1000, தசரதனுக்கு எத்தனையோ ஒய்ஃப்னு சொல்லியிருக்காங்க. திருமண பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இப்போ என்னென்னா இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டங்களில் அதிகமாக பெண்கள் கிடைக்கிறதே இல்லை. நிறைய திருமணம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில கேட்டகரி மக்களுக்கு பெண்கள் கிடைக்கிறதே இல்லை. அதாவது திருமணத்துக்கு பண்ணக்கூடிய பெண்கள் கிடைக்கிறதே இல்லை. 37 38 வயசு ஆனால் கூட அவங்களுக்கு திருமணம் பண்ணாத நபர்கள்லாம் இருக்காங்க. இப்போ தான் வந்து தெரியுதுங்க என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி. இப்போ நிறைய மீடியா அந்த மாதிரியெல்லாம் வந்ததுனால வெளியில் தெரியுது. அப்போவே ஆதி காலத்துலேருந்தே இருக்குது. மன்னர்கள் காலத்துலேருந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு தான் இருக்குது.
இப்போ திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கும்போது பாரம்பரிய ஜோதிடத்துல நிறைய என்ன சொல்றது, அந்த பரிகாரங்கள் அப்படின்னாலாம் சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா ராஜநாடி முறையில பரிகாரமே கிடையாது இல்லைங்களா? ஸோ நீங்க தீர்வா நீங்க என்ன சொல்லுவீங்க அவங்களுக்கு?
கிடையாது. திருமணத்துக்கு வந்து தீர்வு அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. நம்ம விதி தான் நம்மளுடைய வழி அப்படின்னு நினச்சிக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே எந்த ஒரு கஷ்டத்துக்கும் எந்த ஒரு காரியத்துக்குமே பரிகாரம் கண்டிப்பாக வழியாகாது, பதிலே இல்லைங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு திருமணம் வந்து ஒரு வாழை மரத்துக்கு தாலி கட்டுறதுன்னு ஒரு இது போயிட்டுருக்கு.
ஆமா, ஆமா.
நிறைய பேர் செஞ்சுருக்கிறாங்க. நான் வந்து ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு 2 திருமண யோகம் இருக்குங்க, நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் திருமணம் பண்ணணும். வரக்கூடிய பொண்ணோட ஜாதகத்தையாவது நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். அந்த பொண்ணுக்கு இந்த அமைப்பு இருந்தது, குரு செவ்வாய் இணைவெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்குமுங்க. வரக்கூடிய வரலாறு கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதோ வாழ்நாளில் ஓட்டிடலாம் அப்படின்னு மாதிரி சொல்லுவேன். அவங்க என்ன இல்லைங்க நான் வந்து பரிகாரம் பண்ணிட்டேன் அப்படிம்பாங்க. என்ன பண்ணீங்க அப்படின்னா, நான் வந்து வாழை மரத்துக்கு தாலி கட்டிங்க அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னா, கண்டிப்பாக அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு அது நடக்கவே நடக்காதுங்க.
ஓகே.
அது அது வந்து வேஸ்ட்டுங்க. வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது, இந்த கழுதிக்கு தாலி கட்டுறது நிறையா பண்ணுறாங்க. நிறைய மக்கள் நிறைய அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது பண்ணுறாங்க. அதெல்லாமே வந்து தப்புங்க.
ஆனா அது பண்ணியுமே அவங்களுக்கு அது வந்து பரிகாரம் நடந்திருக்கா?
கண்டிப்பாக நடக்குது. கண்டிப்பாக நடக்குதுங்க. அதெல்லாமே பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு சில காலகட்டங்களில் அதுவும் ஒரு ஜாதகர் வந்தாருங்க. வந்து எங்களுக்கு வந்துங்க திருமணமாகி 5-6 வருஷம் ஆச்சு, 2 பேர்த்துக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நாங்கள் பிரிஞ்சலான் இருக்கோம், ஒரு வருஷமாக போன பொண்ணு வரவே இல்லை, அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா, உங்களுக்கு 2 திருமண யோகம் இருக்குங்க, கண்டிப்பாக பிரிவு தான் வரும் அப்படின்னா, இல்லைங்க நான் அதுக்காக பரிகாரம் பண்ணிட்டேன் அப்படிம்பாரு. ஆனால் கண்டிப்பாக அது வந்து பாசிட்டிவாக இல்லை. சரிங்களா? விதிப்படி தான் நடக்குங்கிறது உண்மையாகனப்போ நாம் என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு ஜாதகத்தையும் பார்க்கணும். இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா கணவன் மனைவியில் புரிதலோட ஒன்றா வாழணும். ஒரு பிரச்சனை வருதுங்கிறப்ப அந்த பிரச்சனையப்போ பிரியவே கூடாது. ரொம்ப பிரச்சனை வருது, கணவன் மனைவி பிரச்சனை வருது அப்படிங்கிறப்போ பேசாமல் கூட ஒரு வாரம் வீட்டில் இருந்துக்கலாமே தவிர கண்டிப்பாக அந்த சூழலில் பிரியவே கூடாது.
ஓகே.
அதுவும் அந்த கோச்சார கிரகங்கள் ராகு கேதுகளை தோன்றப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகம் தான் ஆகும். அப்போ வந்து பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சதுன்னா அது வந்து நிரந்தர பிரிவாக மாறிடுது. மெயினாக வந்து கேஸ் போடவே கூடாது. கோர்ட்டு கேஸ் போனாலே கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகமாகிடுது. அதெல்லாம் அனுசரித்து புரிதலோடு இருந்தால் மட்டும்தான் இதுக்கு வந்து புரிதல் தான் பரிகாரமே தவிர வேறு எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் பரிகாரம் அப்படிங்கிறது பதில் இல்லை இதுக்கு.
ஓகே. ரொம்ப சிறப்பாக வந்து திருமணம் சார்ந்த விஷயத்துல திருமணத்துல என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதற்குண்டான கிரகநிலைகள், ஜாதக அமைப்பு இதெல்லாமே வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல சந்திக்கலாம் மேடம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.